வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகம் கொடுத்துருக்காரு. இந்த ஜாதகத்தை வந்து நம்ம ஆய்வு பண்ண போகிறோம். இவர் வந்து பிறந்து இருபத்தேழு வருஷம் ரெண்டு மாதம் பதினாறு நாள் ஆகுது. இன்றையோட இருபத்தேழு வருடம் ரெண்டு மாதம் பதினாறு நாள் ஆகுது இன்றைக்கி வயசு. அவர் வந்து பதினேழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்திருக்காரு. பதிமூணு பதினெட்டு பதினேழில் பிறந்திருக்காரு. அவரே வந்து டீட்டெயில்ஸாக வந்து கொடுத்துட்டாரு அந்த டயத்தை. அது போட்டதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம், ராசி வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசி. சரிங்களா? மிதுன லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு எப்பயுமே சப்போர்ட் பண்ணவே மாட்டார். சரிங்களா? கெட்டவன் கிட்டின் கிட்டிடும் யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மொத்தமாக கெட்டு போயிருக்கணும் மிதுன லக்னத்துக்கு. அப்படி கெட்டு போயிருந்தானா பரவாயில்ல. ஆல்ரெடி மிதுன லக்னத்துலேயே வந்து குரு உட்காந்துருக்கனால கொஞ்சம் கெட்டது மாதிரி தான். காரணம் என்னன்னா குரு வந்து பகை. அங்கே மிதுன லக்னத்தில் வந்து குரு வந்து பகை. அப்போ பகைங்கும் போது குருவுக்கு வந்து பலம் ஜாஸ்தி இல்லை, கம்மி தான். இருந்தாலும் குரு திசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சமம் இது எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகருக்கு பெரிய பலம் கிடையாது. அவர் வந்து ஒரு பலமான ஆளாக வந்து மாற முடியாது. சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு நிறைய விரயமாகும், அதிகமாக விரயமாகும். நிறையா விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்காத மாதிரி நடக்கவே நடக்காது. இது வரைக்கும் அவர் வந்து வேலை அமையலை அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காரு. இது வரைக்கும் எனக்கு வந்து வேலை அமையலை. சரிங்களா? I am not married till now to twenty seven years old now till not settle in job, not married till நவுன்னு போட்டிருக்காரு. சரிங்களா? அதனால் வந்து ஏன்னா வேலை அமையலை, ஏன் வந்து இன்னும் வந்து எனக்கு எதுவுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரல அப்படிங்கிறத ஒரு கேள்வி. லக்கணத்துலேருந்து ஏழாம் இடத்துல சனி இருக்குது. அப்படி ஏழாம் இடத்துல சனி இருந்ததுனாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாமத திருமணம் தான். ஏற்கனவே கேது இருந்ததுன்னா தடை, ராகு இருந்ததுன்னா வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைன்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி சனி பகவான் வந்து லக்கணத்துலேருந்து ஏழாம் இடம் கலஸ்திரத்தில் இருந்தார் அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா அது தாமத திருமணத்தில் தான் கொண்டு போய் விடும். திருமணம் வந்து அவ்வளோ சீக்கிரம் இதாகாது. மெதுவாக சனி பகவான் எப்படி மெதுவாக நகருவாரோ அதுபோல தான் மெதுவாக நகர்ந்து உங்களுக்கு எல்லாமே நடக்குமே ஒழிய நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வேக வேகமாகலாம் நடக்காது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்தையும் வந்து கலசத்துக்கு எடுத்துக்குவாங்க. அதிகமாக பெண் வீட்டுக்கு பெண்களுக்கு வந்து அப்படி எடுத்துக்குவாங்க. சப்போஸ் நம்ம ஆண்களுக்கு இப்போ நம்ம பார்க்குற மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. ஏன்னா இப்போ சனி பகவான் இருக்கிறனால சனியோட வீடை பார்க்கலாமே அப்படின்னு பார்க்குற மாதிரி பார்த்தாலும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ராகு இருக்கார். ரெண்டாவது பார்த்திங்கன்னா செவ்வாய் இருக்குது. இப்படி இருந்துச்சு அப்படின்னா அது பார்த்திங்கன்னா செவ்வாயுடைய தோஷம் அப்படிம்பாங்க. அதாவது எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் அப்படிம்பாங்க. மோஸ்ட்லி நான் வந்து அந்த செவ்வாய் தோஷத்தை வந்து செவ்வாய் தோஷம்னு எடுத்துக்கிறது கிடையாது. செவ்வாய் தோஷங்கிறத பற்றி ஏற்கனவே நான் பேசியிருப்பேன். செவ்வாய் தோஷங்கிறது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயுடைய ஆதிக்கம் வந்து அந்த ஆணுக்கோ பொண்ணுக்கோ ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கு வீரியம் அதிகமாக இருக்கணும்னு அர்த்தம். அந்த வீரியத்தன்மைக்கு தகுந்த மாதிரி ஆப்போசிட்டில் பொண்ணு பார்த்தாலே போதும். இல்லைன்னா முருகன் வழிபாடு, இல்லைன்னா இறை வழிபாடு ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு அந்த மாதிரி வந்து வாழ்க்கையை ஓட்டினாலும் பிரச்சனை வந்து குறைஞ்சிரும். ஆனால் இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் ராகுவும் சேர்ந்திருக்கும் போது பார்த்திங்கன்னா அது வந்து பிரச்சனை வந்து ஜாஸ்தின்னு அர்த்தம். ஏன்னா ஏற்கனவே செவ்வாய் வந்து உச்சமாக இருக்கும்போது என்ன ஆகும், ரொம்ப அதாவது பவர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப அதிகாரமாக பவர்ஃபுல்லாக இருக்கும். நிலபலம் அந்த விஷயத்துலலாம் வந்து பிரச்சனை இருக்காது. நிலத்தில் ஏதாவது வந்ததுன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து நிலம் வந்து அப்படியே நிற்கும்.
பிரச்சனைலாம் வராது. சரிங்களா? பெரிய பெரிய நிலமா வாங்குவாங்க. ராகு இருந்தாருன்னா பெரிய பெரிய நிலமா வாங்குவாங்க. நிலத்தின் மூலமாக சொத்து சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா சுக்கிரன் கூட இருக்கனால சுக்கிரன் ராகு சேர்ந்ததுன்னா அதிகமான வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அமைப்பு. சுக்கிரன் ராகு சேர்ந்ததுனாலே இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய வருமானம் வரும் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ நிலத்தின் மூலமாக பெரிய வருமானம் வரும் அப்படின்லாம் பிரச்சனை அந்த மாதிரிலாம் வரும். இன்னொன்று வந்து செவ்வாய் ராகு சேர்ந்துச்சு அப்படின்னா பிரச்சனைகள்னு சொல்லிட்டு எப்போ வந்து சனியோட வீட்டில் இருக்கும்போது சனி செவ்வாய்னாலே போராட்டம் தான். அந்த மாதிரி அதில் ராகுவும் சேர்ந்த போது என்ன ஆகும்னா பிரச்சனை வந்ததுன்னு அப்படின்னா பெருசு பெருசாக வரும். அப்போ இவருக்கு என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா திருமணம் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்க திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போது பிரச்சனைங்கிறது இப்போயே வந்து திருமணம் ஆகலைன்னு ஒரு ஃபீல் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிரச்சனை தான். ஸோ இவருக்கு இருபத்தேழு வயசு திருமணம் ஆகுமா அப்படின்னா இருபத்தேழு வயசுல திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. முப்பது வயசுக்கு மேலே தான் அவருக்கு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகளே ஜாஸ்தி. சரிங்களா? அதனால வந்து திருமண காலம் வந்து தள்ளி போக தான் செய்யும். அதுக்கு வந்து கொஞ்சம் இதாக பண்ணி தான் பார்க்கணும். அதை மீறி இவருக்கு வந்து திருமணம் ஆகிட்டு இவர் ஒரு வேளை வந்து நம்மளுக்காக யூடியூப்பில் சொல்லும்போது பொய் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அது வந்து இள வயதிலேயே திருமணம் ஆகியிருக்கணும். இள வயதிலேயே திருமணம் ஆகி அது வந்து என்ன ஆகும்னா விட்டு போயிருந்துருக்கணும். அப்படி விட்டு போகாமல் இருந்தால் அங்கே வந்து திருமணத்தில் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஜா திருமணம் ஆகிட்டு திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இங்கேருந்து இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் பார்வையை வந்து பார்ப்பார். குரு வந்து சேர்க்கையோட குரு பார்வை வந்து புண்ணியம் அப்படிம்பாங்க. ஆனால் மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பலனை வந்து கொடுக்கவே மாட்டார். மிதுன குரு, மிதுனத்துடைய குரு, மிதுனத்துக்கார ராசி இலக்கணக்காரங்களுக்கு குரு திசை, குரு புத்தி, குரு அந்தரம் அப்படின்லாம் வரும்போது அவங்களுக்கு பெரிய லெவலில் வெற்றி கிடைக்காது. அப்போ இந்த குரு பார்வை வந்து ஃபுல்லாக வந்து சப்போர்ட் பண்ணாது. இங்கேருந்து சனி ஏழாம் பார்வையை பார்ப்பார், இங்கேருந்து குரு ஏழாம் பார்வையை பார்ப்பார். அப்படி பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா வர மாதிரி வந்து தட்டி கழிச்சு தட்டி கழிச்சு போயிட்டே இருக்கும். அப்போது இங்கே செவ்வாய் சுக்கிரன் ராகு இருக்கும்போது என்ன ஆகும், எட்டாம் இடத்துல அதுவும் போராட்டம். அப்போது இவருக்கு வந்து செவ்வாய் தோசை இருக்குதான்னா ஆமாம் செவ்வாய் தோசை இருக்குது. கொஞ்சம் நம்ம ரொம்ப கவனமாக வந்து இவங்க வந்து பொண்ணு வந்து பார்க்கும்போது பார்க்கணும். சரிங்களா? சுக்கிரன் ராகு உள்ளே இருக்கும்போது இவங்களுக்கு அமையக்கூடிய பெண் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கலர்ஃபுல்லான பெண்ணாக கண்டிப்பாக வந்து பார்க்க முடியாது. ஒன்று கூட வந்து இங்கே செவ்வாயும் சுக்கிரன் ராகுவும் சேர்ந்துருக்கிறதுனால அமையக்கூடிய பொண்ணு வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டாம் இடத்துல வந்து வச்சு பார்த்தாலுமே சனியோட வீட்டிலேருந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஏதாவது பொண்ணுக்கு வந்து ஒரு சின்ன குறைபாடு இருக்கும். இல்லைன்னா கலர் மங்கலாக இருக்கும். இல்லைன்னா அவங்க வந்து அதிகமான துடுக்குரிய பேச்சுள்ள இருப்பாங்க, அதிகார தோரணை உள்ள தோரணை உள்ளவங்களாக இருப்பாங்க. ஏன் இவருக்கு வந்து போலீஸ்கா போலீஸாக இருக்கக்கூடிய பெண் வந்து மனைவி அமைய கூட வாய்ப்பு உண்டு. ஒரு போலீஸில் வேலை செய்கிறவங்க, இராணுவத்தில் வேலை செய்கிறவங்க கூட இவர் வந்து திருமணம் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி. ஏன்னா காரணம் என்ன, செவ்வாய் ராகு சுக்கிரன் கூட சேர்ந்து சனியோட வீட்டில் இருக்கும்போது இவருக்கு அமைய அதாவது இவருக்கு அமையக்கூடிய சுக்கிரன்னா மனைவி, அமையக்கூடிய மனைவி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகாரம் செய்யக்கூடிய வேலையில் வந்து செய்யணும். இல்லை வீட்டுக்கு வந்து அதிகாரம் பண்ணணும். அவங்க செய்யக்கூடிய தொழில் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் சம்மந்தமாகவோ இராணுவம் சம்மந்தமாகவோ இல்லை பிறரை அடக்கி ஆளக்கூடிய சம்மந்தமாகவோ வேலையாக தான் மேக்ஸிமம் இருக்கும். அப்போ செவ்வாய் வரும்போது காக்கி, சரிங்களா? ராகுன்னு வரும்போது பார்த்திங்கன்னா அடுத்தவங்களை அழிக்கக்கூடியது. அப்போது இராணுவத்தில் வேலை செய்யறதும் இருக்கலாம், போலீஸாகவும் இருக்கலாம். ஸோ போலீஸ்கார பொண்ணை வந்து பார்த்து இவங்க திருமணம் பண்ணுறதுனாலும் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து உச்சமாக இருந்து அவர் வந்து சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்கார்.
சரிங்களா? சூரியன் நட்சத்திரத்தில் இருக்கும்போது என்ன ஆகும்னா, மருத்துவர், அதாவது எந்த மருத்துவர்னா அறுவை சிகிச்சை மருத்துவரையும் வந்து ஒரு திருமணம் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். ஸோ போலீஸ் இராணுவம் மட்டும் தான் வருமா அப்படின்னா, சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, அது வந்து தொழில் சனியோட சேர்ந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து மருத்துவர்னு அர்த்தம். அதுவும் ஆங்கில மருத்துவர்னு அர்த்தம். சூரியனும் செவ்வாய் சேர்ந்துச்சுன்னா சனியோட தொடர்பு இருக்கும்போது ஆங்கில மருத்துவர், அந்த ஆங்கில மருத்துவராக இருக்கவங்க வந்து ராகு வந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க அறுவை சிகிச்சை மருத்துவராக தான் இருப்பாங்க. அறுத்து அவங்க மருத்துவம் பண்ணணும். இதே கேதுவாக இருந்ததுன்னா அவங்க வந்து சாந்தமான மருத்துவர், மருந்து கொடுக்கக்கூடியவங்க மருத்துவங்களாக இருப்பாங்க. ஆங்கில மருத்துவர் மருந்து மட்டும் கொடுப்பாங்க, ஜெனரல் மருத்துவராக இருப்பாங்க. இல்லைன்னா வந்து இயற்கை வழி மருத்துவராக இருப்பாங்க, ஹோமியோபதி மருத்துவராக இருப்பாங்க. அந்த மாதிரி மாறும். ஆனால் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் செவ்வாய் சேர்ந்து ராகுவோட தொடர்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில மருத்துவராக இருந்து ஆங்கில மருத்துவர் அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு டாக்டரை வந்து இவர் திருமணம் பண்ணுறதுக்கான யோகமும் உண்டு. அதனால் அதுவும் நடக்கும். சரிங்களா? இது ஒரு இது ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் இங்கே சூரியன் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வீட்டில் தான் இருக்கார். அவரோட அம்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் எங்கே இருக்கார்? சூரியன் வந்து மிதுனத்துக்கு போயிட்டார். சூரியன் மிதுனத்துக்கு போயிருக்காருன்னா கண்டிப்பாக வந்து அவர் வாங்கியிருக்க நட்சத்திரம் என்னவாக இருக்கும் உங்களுக்கு? ராசியில் எங்கே இருக்கார்? ராசியில் கும்பத்தில் இருக்கார். அப்போ மிதுனத்துக்கு போயிருக்காருன்னா பூரட்டாதி மூணாம் பாதத்தை வந்து இவர் வாங்கியிருப்பார். பூரட்டாதி மூணாம் பாதத்தை வாங்கியிருந்தால் தான், குரு நட்சத்திரம் வாங்கியிருந்தால் தான் அவர் வந்து அம்சத்தில் வந்து அங்கே போக முடியும். அப்போது சூரியனும் குருவும் சேர்ந்துருக்கிறாங்க, சனியோட வீட்டில் சேர்ந்துருக்காங்க போது அம்சம் அதாவது மதிப்பில் பெருமதிப்புடைய ஒரு வேலை. அப்போது அரசு துறையில் கூட இவரோட மனைவி வந்து வேலை செய்ய முடியும். எப்படியா இருந்தாலும் அரசு சம்பந்தமானது கண்டிப்பாக அதிகமாக இங்கே வருது. ஒன்று போலீஸ் துறையில் இருக்கணும், இல்லைன்னா இராணுவ துறையில் இருக்கணும், இல்லைன்னா வந்து ஆங்கில மருத்துவராக இருந்து அவங்களும் அறுவை சிகிச்சை மருத்துவராக இருந்து அந்த அறுவை சிகிச்சை மருத்துவராக இருக்கவங்க அரசுல கூட வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். இல்லை இன்ஜினியராக இருக்கிறாங்கன்னா அரசு இன்ஜினியராக இருப்பாங்க. சரிங்களா? பில்டிங் வந்து பெருசு பெருசாக கட்டக்கூடிய பில்டராக இருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் ராகு அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா பில்டிங் இன்ஜினியர் அப்படிங்கிறது வரும். பெரிய பெரிய எந்திரங்களை வந்து உருவாக்கக்கூடியவங்க, அதில் மெக்கானிக்கல் இன்ஜினியராக உருவாக்கக்கூடியவங்க அப்படிங்கிற அம்சமும் வரும். ஸோ அந்த அமைப்பு வந்து இவருக்கு வந்து இருக்குது. அப்போது திருமணம்னு பார்க்குறப்ப என்ன ஆகும்னா முப்பது வயசுக்கு மேலே தான் திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி அமைப்புடைய பொண்ணை வந்து இவர் பார்த்தார் அப்படின்னா திருமணம் ஆகிறதுக்கு இப்பயே வாய்ப்பு உண்டு. இவருடைய கற்பனைகளில் வந்து ரொம்ப அழகாக பார்க்கணும், அந்த மாதிரிலாம் பார்க்கணும், நமக்கு தகுந்த மாதிரி பார்க்கணும், ரொம்ப அமைதியான பொண்ணை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தார் அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. சரிங்களா? ஸோ இங்கே வந்து ராகுவோட கேதுவோட அச்சில் வந்து பார்த்திங்கன்னா குருவும் சுக்கிரனும் பிரியலை. கண்டிப்பாக வந்து இவர் திருமணம் பண்ணாருன்னா மனைவி விட்டு பிரிஞ்செல்லாம் இருக்க மாட்டார். ரொம்ப சிறப்பாக தான் வாழ்வார். ஆனால் பார்க்கும்போது மட்டும் ஒரு தோஷம், செவ்வாய் தோஷம் இருக்குதான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்கள். செவ்வாய் தோஷம் வந்து இருக்கிற பொண்ணாக தான் பார்க்கணும் அவசியம் இல்லை. உங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு வீரியமுள்ள பொண்ணாக பார்த்தீங்கனாலும் செவ்வாய் தோஷம் வந்து அங்கே நீங்கிரும். அதுதான் சொன்னேன், அதிகாரம் பண்ணக்கூடிய மனைவியாக தான் மேக்ஸிமம் அமையும். இல்லைன்னா பிறர் அதிகாரம் பண்ணிக்கிட்டு வெளியே வந்து ஏதோ ஒரு அலுவலகத்தில் வந்து அதிகாரம் பண்ணக்கூடிய தோரணையில அவங்க இருப்பாங்க. அப்போ வீட்டில் வந்து அவங்க வந்து அமைதியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய சக்தியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மனைவியாக தான் இவருக்கு வந்து மேக்ஸிமம் பொண்ணு வந்து அமையும். இல்லைன்னா உடம்புல ஏதாவது குறைபாடு இருக்கும். அப்படி இது ஒன்று இப்படி, இல்லைன்னா அப்படி, அது ஏதாவது ஒன்று இல்லாமல் நிச்சயமாக வந்து இவருக்கு மனைவி அமைகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இல்லை. அதை மீறி அமையணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இவர் வந்து இறை வழிபாடு நல்லா பண்ணாருன்னா கண்டிப்பாக மாறும். ஏன்னா இதெல்லாம் வந்து பிரபஞ்சத்திலே ஒரு பிறக்கும் போது வாங்கிட்டு வருது. இது மாறாதுன்னு சொல்கிறதுக்கு நான் கடவுள் கிடையாது. நான் படித்த ஜோதிடத்தை என் குருநாதன் சொல்லிக் கொடுத்ததை வச்சு, இங்கே இருக்கக்கூடிய கிரக சேர்க்கையை வச்சு, அது உட்காந்துருக்க நட்சத்திரத்தை வச்சு நான் சொல்ல முடியுமே ஒழிய, இது மாறவே மாறாது, உனக்கு அழகான பொண்ணே கிடைக்காது, அந்த மாதிரிலாம் பண்ண முடியாதுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு வந்து அதிகாரம் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து இறைவனை நம்புறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான மனைவி அமைகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா சனி வந்து பார்த்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் தான் இருக்கார், சூரிய நட்சத்திரத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம் சந்திர நட்சத்திரத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்தில் இருக்கார். ஆல்ரெடி செவ்வாய் வந்து சூரிய நட்சத்திரத்தில் தான் இருக்கார். அப்போது செவ்வாயும் சூரிய நட்சத்திரம், சனியும் சூரிய நட்சத்திரம், சூரியன் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குரு நட்சத்திரத்தில் இருக்கார். குரு இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பார்க்கும்போது உங்களுக்கு குருக்கு நட்சத்திரம் வந்து ராகு நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ என்ன ஆகுதுன்னா சுற்றி சுற்றி கடைசியில் வந்து சந்திரன் ராகு வந்து சேர்ந்துருது. அப்போது ஒரு குழப்பமான சூழ்நிலை. சந்திரன் ராகுனால வந்து பார்த்திங்கன்னா குழப்பமான சூழ்நிலை. அப்போது பண விஷயத்துலையும் மனைவி விஷயத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழப்பமான சூழ்நிலை வந்து உருவாக்கக்கூடிய தன்மை வந்து இவருக்கு வந்து வந்துடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய எண்ண ஓட்டங்கள் வந்து மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். சந்திரன் ராகு செவ்வாய் சுக்கிரன் இவங்கெல்லாம் சேர்ந்தாங்க அப்படின்னா ஒரு பொண்ணை பார்த்து டக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணி இதே முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் மேக்ஸிமம் வந்து அமையாது. கொஞ்சம் எண்ண ஓட்டங்கள் வந்து ஜாஸ்தியாக ஓடும். அதனால் திருமணம் காலதாமதமாகிறதுக்கு இது ஒரு காரணம். இது ஒரு எஜுகேஷன் மாதிரி சொல்லிக் கொடுக்குறதுனால இப்படி கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். அதனால் யாரையும் வந்து டிஸ்டர்பன்ஸாக நினச்சிக்க வேண்டாம். ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் வந்து மாறுபடும். இவருக்கே வந்து நுணுக்கங்கள் நிறையா இருக்குது, நிறைய பாதிப்புகள் நிறையா இருக்குது. அதெல்லாம் வந்து வெளிப்படை இங்கே சொல்ல போகிறது கிடையாது. ஸோ ஒரு காலதாமதமாக திருமணம் ஆகிறதுக்கு காரணம் வந்து இந்த கிரக சேர்க்கை தான், இந்த மாதிரி அமைப்பு. சுருக்கமாக சொல்லணும்னா ஏழாம் இடத்துல சனி இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அது அவ்வளோ சீக்கிரம் வந்து திருமணத்தை வந்து இருபத்தேழு வயசுக்குள்ளலாம் பண்ணி வைக்காது. குறைஞ்சது இருபத்தொம்போது வயசு தொடணும், இல்லைன்னா முப்பது வயசு தாண்டினதுக்கப்புறம் தான் திருமணம் வந்து ஆகும் ஃபஸ்ட்டு. இவர் எந்த அளவுக்கு இறை வழிபாட்டில் இருக்காரோ அந்த அளவுக்கு வந்து மாற்றங்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாவது ஏழாம் இடம்ங்கிறது வந்து தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது கூட்டுத்தொழில் இதெல்லாம் வரும்போது மந்தத்தன்மை உடையவன் அங்கே வந்து சேர்ந்ததுனால கூட்டுத்தொழில் வந்து அதிகமாக செட் ஆகாது. ஏன்னா மந்தகாரகன்னு சொல்லுவாங்க சனி பகவானை. அவர் வந்து அங்கே வந்து தொழில்காரனாக இருந்தும் மந்தகாரனாகவும் அவரே இருக்கிறதுனால டைரெக்டாக அங்கே வந்து உட்காந்துறதுனால யார் கூட கூட்டு சேர்ந்து செய்யலாம்னு நினச்சா கண்டிப்பாக செய்ய முடியாது. அது ஒரு மைனஸ் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்து அதிபதி சந்திரன் அவர் வந்து அஞ்சாம் இடத்துல போய் துலாத்தில் உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் நாலாம் இடத்து அதிபதி புதன் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் பத்தாம் இடத்து குரு குரு வந்து பார்த்திங்கன்னா லக்கணத்தில் உட்காந்துருக்காரு. பதினொன்றாம் இடத்து செவ்வாய் வந்து எட்டில் போய் உட்காந்துருக்காரு. அப்போ வெளி வட்டாரத்துலேருந்து வரக்கூடிய பணம், வேலைக்கு வேலையே செய்யாமல் வரக்கூடிய பணங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எட்டில் உட்காந்துருக்கிறதுனால கொஞ்சம் வர்றது வந்து கஷ்டம்தான். ஏன்னா எட்டில் வந்து உச்சத்தில் உட்காந்துருக்குது. அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து அது அவ்வளோ சீக்கிரம் வந்து வெளிவட்டாரத்துலேருந்து பணம் இந்த மாதிரிலாம் வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம், வராது. சரிங்களா? அது கொஞ்சம் போராடி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். பத்தாம் இடத்து அதிபதி குரு வந்து லக்கணத்திலே இருக்கிறதுனால அந்தஸ்தான வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காத்திருக்க வைக்கும். அது ஏமாற்றி விடும். ஏழுக்கும் பத்துக்கும் உரிய அதிபதி குரு வந்து லக்கணத்தில் போய் உட்காந்துருக்கிறதுனால அது ஏமாற்றி விடும். ஏன்னா மிதுன லக்கணத்துக்கு குரு வந்து பகை, அவர் அங்கே உட்காந்துருக்கிறது வந்து அவ்வளோ தூரத்துக்கு சிறப்பு கிடையாது. இதே குரு இங்கே ரெண்டாம் இடத்துக்கு வந்திருந்தாருன்னா கதையே வேறு. சரிங்களா? அதனால் அதை விட்டுருவோம். வரல, வராதனால கற்பனை பண்ண வேண்டாம். இங்கே வந்து உட்காந்துருக்காரு. அதுவும் இல்லாமல் அவர் வந்து வாங்கி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ராகு நட்சத்திரம் வாங்கியிருக்காரு.
குரு வந்து வாங்கியிருக்க நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், ராகு நட்சத்திரம் வாங்கியிருக்காரு. ராகு நட்சத்திரம் வாங்கியிருக்கிறதுனால என்ன ஆகும்? குரு ராகு சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சிறப்பான அம்சம் கிடையாது. சுக்கிரன் ராகு சேர்க்கை வந்து சிறப்பான அம்சம், குரு ராகு சேர்க்கை வந்து சிறப்பான அம்சம் இல்லை. எப்பவுமே ராகுவை பார்த்து குரு வந்து ஓடிடுவான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புடைய ஜாதகம் இது. சரிங்களா? அப்போ வந்து சில சில சிக்கல்கள்லாம் வந்து வரும். எப்போயெல்லாம் சந்திரன் வந்து லக்னத்துக்கு வராரோ அப்போ சூரியனும் அங்கே வரும்போது சனி எப்பயாவது அங்கே தொட்டார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுல வந்து அப்செட், வயிற்று பிரச்சனை வந்து அவருக்கு கொஞ்சம் இந்த ஜாதகத்துக்கு கொஞ்சம் அதிகமாக வரும். சரிங்களா? ஸோ வேலை அமையாமல் இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். அப்போது இந்த மாதிரி அமைப்புடைய கிரக சேர்க்கையோடு இருக்கும்போது அந்த திசையே நடக்கிறதுனால, குரு திசையே நடக்கிறதுனால இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் போயிட்டுருக்கும். அப்போ இவருக்கு வந்து பலமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து பலமானது. ஏன்னா அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கும் போது அது வந்து ரொம்ப பலமானதாக இருந்து வேலை செய்யும். கொஞ்சம் சுகமான முறையில் வந்து கிடைக்கும். சுகமான முறையில் வந்து அவரை வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு மனசு வந்து இருக்கும். இன்னொன்று சந்திரன் வந்து செவ்வாய் நட்சத்திரம் வாங்கியிருக்குது. செவ்வாய் அந்த நட்சத்திராதிபதி சந்திரன் வாங்கியிருந்த சந்திரா நட்சத்திராதிபதி வந்து பார்த்திங்கன்னா உச்சமாக இருக்கார். உச்சமாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய அதிகாரத்திலையும் தன் மனப்போக்குலையும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பார் இந்த ஜாதகர். நம்ம இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுத்து பண்ணி பார்க்கலாம், அதில் நம்ம ஜெயிச்சிருவோம், இதில் ஜெயிச்சிருவோம்னு சொல்லி கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார். அப்புறம் லக்னாதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துல போய் சூரியன் கூட சேர்ந்து அஸ்தங்கதமாக இருக்கிறதுனால அவர் வந்து பார்த்திங்கன்னா சனி வீட்டில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நுணுக்கமான விஷயங்களை வந்து இவர் ரொம்ப ஆராய்ச்சி பண்ண பார்த்தாலுமே அங்கே வந்து பார்த்திங்கன்னா மறைந்த புதன் நிறைந்த கல்விங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து அந்த புதனுடைய சக்தி வந்து வெளிப்படாமல் அதுக்கப்புறம் தான் பின்னாடி வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். அப்படி ஒரு அமைப்பில் வந்து இருக்குது. ஸோ லக்கணத்து லக்கணத்துக்கும் ஒன்றாம் இடத்துக்கும் நாலாம் இடத்துக்கு அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துல போய் சுகஸ்தானம் தான் இது. அதாவது தந்தை ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சும்மா இருக்கிறது அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய இடம் அது. ஆன்மீகத்துக்கான இடமும் அது. அந்த மா அதாவது பூர்வ ப முன்னோர்களுடைய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடமும் அது. அந்த இடத்துல போய் புதனா லக்னாதிபதி போய் உட்காந்துருக்கிறதுனால அங்கே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து அவர் முன்னோர்கள் அந்தபடி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு யோசனையிலேயே இருப்பார். இது அது கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும், இது கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியே வரும். மேக்ஸிமம் வந்து அவர் உழைக்கணும்னு நினச்சாலுமே சும்மா இருக்கிற மாதிரி சூழ்நிலையே வந்து மாறி மாறி உருவாகிட்டே இருக்கும். அவர் வந்து குருவோ நட்சத்திரையே வாங்கியிருக்காரு. புரட்டாதி புரட்டாதி நட்சத்திரையே வாங்கிக்கிறதுனால புதனுக்கும் குருவுக்கும் வந்து மேக்ஸிமம் வந்து அவ்வளோ தூரத்துக்கு ஆகாது. அப்போது ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல இங்கே பகை தன்னுடைய லக்னத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா குருவை பகையாக வச்சு அந்த பகையோடைய நட்சத்திரத்தையே வாங்கி உட்காந்துருக்காரு. அப்போ வந்து இங்கே வந்து புதனுடைய இது வந்து பலம் வந்து குறைவாக போயிடுச்சு. இப்போ நடந்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குரு தசை புதன் புத்தி. அப்போது ஏற்கனவே பகையாக இருக்கக்கூடிய கிரகம் அந்த திசை நடக்குது. அந்த திசைக்குரிய நட்சத்திரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா புதன் போய் உட்காந்துருக்குது. அந்த புத்தியே நடக்குது, புதன் புத்தியே நடக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து பலம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அப்போ எப்போ நல்லா இருக்க முடியும் பார்த்திங்கன்னா சனி திசை வரும்போது நல்லாயிருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி திசையே வருது. சரிங்களா? அவ்வளோ நாள் வந்து நம்ம சும்மா இருக்கணுமா அப்படிலாம் கிடையாது. இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா புத்திகள் வந்து மாற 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 உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தியாக வரும். செவ்வாய் புத்தி வந்ததுன்னா வாய்ப்புகள் ஜாஸ்தியாக வரும். ஆனால் புதனுக்கு அடுத்து அடுத்து வரப்போகிறது வந்து பார்த்திங்கன்னா கேது.
கே இப்போ வந்து புதனுக்கு அடுத்து வரப்போகிறது கேது புத்தி வரப்போகுது. ஸோ கேது புத்தி வரும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் கேது உட்காந்துருக்குது. அந்த கேதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அமைதியான முறையில் ஞான மார்க்கத்தில் கூட்டு போகிறது, கம்யூனிகேஷன் லெவலில் நீங்கள் வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் துறையில் வந்து உங்களை மேம்படுத்தி கொண்டு போகிறது, செல்ஃபோன் லெவலில் கொண்டு வரது வருது, டெக்னாலஜியில் வந்து உங்களை மேலே கொண்டு வருது, இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேது வந்து பண்ணும். ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ இழுத்துட்டு போகக்கூடிய தன்மை வந்து வந்துடும். சரிங்களா? ஸோ கேது புத்தி வரும்போது சிறப்பான அம்சம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா கேதுக்கு அடுத்து வரக்கூடியது வந்து சுக்கிர புத்தி வரும். சுக்கிர புத்தி வரும்போது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா சுக்கிரன் கூட சுக்கிரன் வந்து சந்திரனோட இதில் உட்காந்து ராகு கூட சேர்ந்ததுனால சுக்கிரன் ராகு ஃபஸ்ட் சேர்க்கை, அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து செவ்வாய் இருக்குது. அப்போ சுக்கிரன் ராகு சேர்க்கை அதுக்கப்புறம் தான் செவ்வாய் போடுறதுனால அது கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு பலத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூரியனோடது, சூரியன் வந்து குருவோட நட்சத்திரத்தில் வாங்கிக்கும் போது சூரியனும் குரு வந்து நட்பு. அதனால் சூரியன் குரு வரும்போது மதிப்பு பெருமதிப்பாக இருக்கும். அப்போது சூரிய புத்தி வரும்போதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ கேது புத்தி, சுக்கிர புத்தி, அதுக்கப்புறம் வந்து சூரிய புத்தி, இந்த மூணு புத்தியுமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் செவ்வாய் புத்தி வரும், சாரி சந்திர புத்தி வரும். சந்திர புத்தி வரும்போதும் நல்லாயிருக்கும். சந்திர புத்தி வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து செவ்வாய் நட்சத்திரத்தை வாங்கி உங்களுக்கு துலாத்தில் அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கும் போது அது வந்து பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த அஞ்சாம் இடத்துல இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான அம்சமாக வந்து நீங்கள் வந்து சில நேரத்தில் வந்து கஷ்டப்படாமையே சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் சந்திர புத்தி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து வரக்கூடிய புத்தி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் புத்தி. அந்த செவ்வாய் புத்தி ஆல்ரெடி செவ்வாய் உச்சமாக இருக்கனால கொஞ்சம் சில போராட்டங்கள்லாம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வரும். அதை தாண்டி அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் புத்திக்கு அப்புறம் ராகு புத்தி வரும். ராகு புத்தி வரும்போது இங்கே எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கடுமையான போராட்டத்தையும் கடுமையான வேலை வாய்ப்பையும் கொடுத்து உங்களை வந்து மேலே கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய புத்தி வந்து பார்த்திங்கன்னா ராகுக்கு அடுத்து குரு புத்தி வரும். அந்த குரு புத்தி வரும்போது குரு திசை குரு புத்தி முடிஞ்சிருக்கும். ராகுக்கு அடுத்து உங்களுக்கு இதில் வந்து ஆ இதில் வெளியே வந்துடும். சரிங்களா? இப்போது நீங்கள் வந்து அதை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே ஒரு நிமிஷம் நம்ம இதுலேயே போட்டிருப்பாங்க. நான் வந்து இதில் ஜென்ரலாக வந்து ஃபஸ்ட்டு நான் படித்து சொல்லுவேன். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக சாஃப்ட்வேரில் வந்து தானாக மொத்தம் பொதுவான பலன் எழுதியிருப்பாங்கள்ல, அதையும் கொஞ்சம் நம்ம வந்து பார்க்கறதுனால பார்த்துக்கலாம். ஸோ மிதுன லக்கணக்காரங்களாக தான் அதிகமாக வர்றீங்க. மிதுன லக்கணக்காரங்களாக வந்து மிதுன லக்கணக்காரங்களாக கேள்வி கேட்டீங்க அப்படின்னா குரு வந்து அதிகமாக வந்து இங்கே சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும் எப்பயுமே. அதனால் கொஞ்சம் மிதுன லக்கணக்காரங்களாக அந்த குரு திசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சமம் எல்லாத்தையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அனாவசியமாக எதுலையும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அப்படி பண்ணுறது, இப்படி பண்ணுறதெல்லாம் வந்து கொஞ்சம் பண்ணாமல் இருங்க. அது கூட சேர்ந்து யாரெல்லாம் எந்த கிரகம்லாம் உங்களுக்கு மோசமாக இருக்குதோ அந்த கிரகத்தோட தொடர்பெல்லாம் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அதுலேயும் வந்து கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருங்க. அதுதான் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குமே ஒழிய அதை விட்டுட்டு நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இயங்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சிக்கலை வந்து உருவாக்கி விட்டுரும். ஜெயலலிதா அம்மாவுக்கே வந்து பார்த்திங்கன்னா குரு திசையில் தான் வந்து குரு திசையில் குரு புத்தி, அந்த குருவோட தொடர்பு இருக்கும்போது தான் அவரோட உயிரே வந்து போச்சு. அந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான சூழ்நிலை உருவாக்கக்கூடியது குரு. ஸோ இந்த நேரத்தில் வந்து நான் எப்போ நான் பாதுகாப்பாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து இறை வழிபாடு நல்லா பண்ணுறதுக்கு ஆஞ்சநேயர் ஃபஸ்ட்டு.
ஆஞ்சநேயருடைய ஆஞ்சநேயரோட வந்து நீங்கள் வந்து வழிபாடு நல்லா பண்ணீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சூட்சமத்தை வந்து சுருக்கமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் எல்லாத்துக்குமே ஆஞ்சநேயர் சொல்லுவேன். ஏன்னா ஆஞ்சநேயர் வணங்குனீங்கன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவான ஒருத்தராக வந்து ஆஞ்சநேயர் இருப்பார். அதனால் நீங்கள் ஆஞ்சநேயர் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வந்து ரொம்ப எளிமையாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து துர்க்கை அம்மனுக்கு போய் வணங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய அவமானங்களை வந்து அவங்க தடுத்து வைப்பாங்க. சரிங்களா? அதனால் துர்க்கை அம்மனை வந்து வணங்கலாம். இது போக வந்து பார்த்திங்கன்னா அரசமரத்து விநாயகர் நான் எளிமையாக சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப எளிமையாக இருக்கணும் மக்களுக்கு எல்லாத்துக்குமே. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சுற்றுற மாதிரி இருக்கக்கூடாது. அரசமரத்து விநாயகர் சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிலாம் அதை எடுத்துரும். எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து பாதுகாப்பு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ கொடுக்கும்போது அந்த அரச மரம் வந்து அந்த மாதிரி கொடுக்கறதுனால உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையில் எந்திரிக்கிறது. நீங்கள் சீக்கிரமாக எந்திரிக்கணும். சீக்கிரமாக எந்திரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பலவிதமான வெற்றிகள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி. சரிங்களா? அதனால் அந்த குரு தசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணாது. உங்களுக்கு அதற்குள்ளே வரக்கூடிய புத்திகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த புத்திகள் தான் சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? அந்த புத்திக்கு தகுந்த மாதிரி தான் ஒவ்வொன்றும் வந்து நடக்கும். அதனால் பொதுவாக பார்த்து ஃபாலோ பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை வந்து வளமாக ஆக்கிங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள். விநாயகர் வழிபாடு, அதாவது அரச மரத்து விநாயகர், அதுதான் முக்கியம். விநாயகர் வழிபாடு தோப்புக்கரணம் போடுறது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது. சும்மா கையெடுத்து கும்பிட்றது பெரிய விஷயம் இல்லை. தோப்புக்கரணம் போடணும். அந்த விநாயகர் வந்து உங்களுக்குள்ளே என்னவா இருக்கார் அப்படிங்கிறத பார்த்து அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணணும். இல்லைன்னா விநாயகர் வழிபாடை தோப்புக்கரணம் போடணும். தோப்புக்கரணம் போடும்போது உடம்புல இருக்க நோய் சமமாகும். அரச மரத்தை சுற்றும் போது பிரபஞ்ச சக்தி மூலமாக உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் களையப்படும். ஏற்கனவே ஒரு நண்பருக்கு சொல்லியிருப்பேன், இந்த மந்திரத்தை மறுபடியும் சொல்லுங்கள். அரச மரத்தை சுற்றும் போது இருபத்தி முறை சுற்றுறப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளேயே வந்து ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து சுற்றி வந்தீங்க அப்படின்னா தொழில் சார்ந்த பிரச்சனைகள் வந்து தீர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி. ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்னு சொல்லி சிவ சிவங்கிறத பற்றி ஏற்கனவே வீடியோ பேசியிருக்கேன். சிவ சிவனா வசி வசின்னு அர்த்தம். அப்போது வசி வசின்னு சொல்ல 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 என்ன ஒவ்வொரு செல்லையும் உங்கள் செல்லை வந்து பார்த்திங்கன்னா வசி வசி வசிங்கிறது வந்துடும். உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை மட்டுமே அதை என்ன பண்ணோம்னா எடுத்து கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தன்மையானது தான் அந்த சிவ சிவ அப்படிங்கிற வார்த்தையை ஒரு இது. சீனா நெருப்பு, வானா வந்து காற்று. அது வந்து உங்களுக்கு வந்து வசி வசின்னு வந்து உள்ளுக்குள்ளே வசிக்க ஆரம்பிக்கும். உள்ளே வசிக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட நெகட்டிவ் எனர்ஜிலாம் போய் பாசிட்டிவ் எனர்ஜி வர ஆரம்பிச்சு அது வந்து உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுக்க ஆரம்பிக்கும். அது அரச மரத்தை சுற்றி சொல்லும் போது அரச மரத்தில் வந்து மின்சாரம், பிரணவ மந்திரம், அதாவது பிரணவ சக்தி அதுவும் இருக்குது. உங்களுடைய பிரபஞ்சத்தினுடைய அந்த ஆக்சிஜன் ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அது ரெண்டுமே இருக்கிறதுனால என்ன ஆகும்னா நீங்கள் காலையில் போய் அஞ்சு மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ளே சுற்றும் போது உங்களுக்கு உடம்புல வந்து மின்சாரத்தை வந்து அந்த அரச மரம் வந்து கொடுக்கும். அந்த மின்சாரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய தன்மையுடையதாக இருக்கும். உங்கள் நுரையீரலுடைய கெட்ட காற்றெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு நல்ல காற்றை வந்து கொடுத்து உங்களுக்கு பிரபஞ்ச காற்றை வந்து கொடுக்கும். அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஆரோக்கியத்தை வந்து அதிகமாக கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி தன்மையெல்லாம் நிறைய அரச மரத்து இன்னும் நிறையா விஷயம் அரச மரத்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? உங்களுடைய விந்துத்தன்மை வந்து கெட்டிப்படுத்தும். அப்போ தைரியங்கள் ஜாஸ்தியாகும். சரிங்களா? திருமணம் ஆகலைங்கிற போது நீங்கள் வந்து வந்தீங்கன்னா அரச மரத்தை சுற்றுனீங்க அப்படின்னா விந்துத்தன்மை கெட்டிப்படும் போது உங்களுடைய தேஜஸ் பயங்கர பொலிவாக மாறும். அப்படி பொலிவாக மாறும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக எதிர்பாளரை வந்து ஈர்க்க ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுக்கு திருமணம் நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அரச மரத்தை சுற்றும் போது எதிர்பாளர் பெண்ணை மட்டும் இருக்காது, தொழில் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரி எல்லாமே இருக்க ஆரம்பிக்கும். அதிகாலையில் எந்திரிச்சு உங்களுடைய எண்ணங்கள் தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா, நல்ல எண்ணமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த எண்ணத்துக்கான விடை வந்து சீக்கிரமாகவே கிடைக்கும்.
ரொம்ப தெளிவாக இருந்ததுன்னா ஒரே நாள்லேயே ரிசல்ட் தெரியும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நாலரை மணிக்கு எந்திரிங்க. நாலரை மணிக்கு எந்திரிச்சு கொஞ்சம் நேரம் வானத்தை போய் பாருங்கள். வானத்தை பார்த்துட்டு அப்படியே மெதுவாக நடந்து வாங்க நடந்து வாங்க. இடையில எப்போயெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போயெல்லாம் வானத்தை வந்து உங்களுக்கு ரசிக்க முடிஞ்சால் வானத்தை ரசித்து பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தலைக்கு மேலே தான் இருக்குது. நீங்கள் அதை தேடி எடுத்துக்கலாம். எடுக்கும்போது பெரிய லெவலில் வெற்றி அடைவீங்க. அதனால் இந்த கேள்வி கேட்ட நண்பரே, நீங்கள் பல நலனும் வளமும் பெற்று வாழணும்னு கே வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.